ஓட்டுநர் உறவுகளுக்கு வணக்கம். தேசிய அனைத்து வாகன ஓட்டுநர்கள் மறுவாழ்வு அறக்கட்டளை. நண்பர்களே, நம்ம ஓட்டுநர் உறவுகளுக்கு எந்த ஒரு அறக்கட்டளையும் இதுவரை இல்லை. நம்ம அது கருத்தில் கொண்டு நம்ம ஓட்டுநர்களுக்காகவே முதல் முறையாக ஒரு ட்ரஸ்ட் அறக்கட்டளையை பதிவு பண்ணியிருக்கிறோம் இந்தியா லெவலில். வாருங்கள், ஒன்றிணைந்து பயணிப்போம். சேலம் மாவட்டம் செவ்வாப்பேட்டையை சேர்ந்த ஓட்டுநர் கோபி அவர்களுக்கு மருத்துவ செலவுக்காக ரூபாய் பத்தாயிரம் நமது அறக்கட்டளை சார்பில் வழங்கப்பட்டுள்ளது. கடலூர் மாவட்டம் ஓட்டுநர் திரு சிவக்குமார் அவர்களுக்கு மருத்துவ செலவுக்காக ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. அதே கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த ஓட்டுநர் மதிவாணன் அவர்களுக்கு ரூபாய் ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சேர்ந்த ஓட்டுநர் திரு முருகன் அவர்களுக்கு ரூபாய் ஆறாயிரத்தி நானூறு ரூபாய் நமது அறக்கட்டளையின் சார்பாக வழங்கப்பட்டுள்ளது. நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்த ஓட்டுநர் திரு வெங்கடாஜலம் அவர்களுக்கு ரூபாய் மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. மீண்டும் ஒரு வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்க இல்லையா, அதே மாதிரி தான் நம்ம சங்கத்து மூலிமா அறக்கட்டளை மூலிமா நிறைய உதவிகளை செய்யணும் அப்படின்ட்டு ஒரு முயற்சி எடுத்து செஞ்சுட்டு வந்துருக்கிறோம். அதே மாதிரி நம்ம சங்கத்தில் பயணிக்கிற உறுப்பினர்களுக்கும் பாதுகாப்பு கருதி இன்சூரன்ஸ், விபத்து காப்பீடு அப்படின்னு இன்சூரன்ஸ் போட்டு தான் நம்ம குரூப்பில் பயணிக்க வைக்கிறோம். அதே மாதிரி அனைத்து ஓட்டுநர் சமுதாயம் ஒன்றாக இணையணும், ஒன்றா இணைஞ்சு அந்த அறக்கட்டளை மூலிமா பயன்பெறணும் அப்படின்னு அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம். நன்றி, வணக்கம். தாமோதரன், மாநில தலைவர்.